Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து ஆனி மாதத்துக்கு முடிகிற எண்டில் இருக்கும். ஆடி மாதம் வரப்போகுது. ஏன்னா ஆடி மாதம் ரொம்ப அருமையான நல்ல மாதம். நாளன்னைக்கு, அதாவது புதன்கிழமையிலேருந்து ஆடி 1ஆம் தேதி பிறக்குது. ஆனி 31 இன்னைக்கு திங்கட்கிழமை நவமி திதி மாலை 5:30 வரை. அதன் பிறகு தசமி. ஏதாவது நல்ல பொருட்கள் வாங்கணும், புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை 5:30 மணிக்கு மேலே போய் பண்ணலாம். அஷ்டமி நவமின்னுவாங்க. அதை கடைபிடிக்கிறவங்களாம் நம்மளால் மாற்றவும் முடியாது. அதனால் இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம், யோகம் நல்லா இருக்குது. அதுக்காக சொல்ல வந்தேன். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களில் முதலாவதாக வருவது மேஷ ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். அருமையான அமைப்புமா, ரொம்ப நல்ல டைம். 7ஆம் இடத்துல சந்திரன் வந்தாச்சு. அதனால் உங்களுடைய திருமண முயற்சிகள்லாம் கைகூடும். அந்த ஒரு அது சம்மந்தமான நல்ல செய்திகள் வருமே, காதல் கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்புகள் இல்லை. இது மாதிரி மூன்றாம் நபர் குழப்பத்தால் வந்து குழம்பி இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல தெளிவான நல்ல முடிவுக்கு வருவாங்க. அதேமாதிரி 4ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு சுக்கிரன் இருக்குது. அதில் என்ன ஆகும்னா உங்களுடைய செல்வாக்கு நல்லா வரும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கு சார் உங்களுக்கு மேஷ ராசியில். அது ஒரு நல்ல உங்களுக்கு செல்வாக்கு நல்லா கொடிக்கட்டி பறக்குமே. சுக்கிரன் ஒரு மாதம் தான் இருப்பார், இருந்தாலும் அவர் அதுக்குண்டான வேலைகள்லாம் பண்ணுவாரே. புதிய உறவுகள், புதிய சொந்தங்கள் சேரும். உங்களுக்கே பர்சனலாக பார்த்தீங்கன்னா நல்ல நேரம், அமைப்பு நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி 6ஆம் இடத்தில் சந்திரன். 6இல் சந்திரன் வரை எல்லா வகையிலுமே நல்லது. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே விழுந்துடலாம், அது ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஏன்னா இதெல்லாம் அட்மிட் ஆயிருந்தேன் சார், நல்லா ஆச்சு, வந்துட்டீங்க, டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற நல்ல வார்த்தையை நீங்கள் கேட்பீங்க. 6ஆம் இடத்துல கூடிய சந்திரன் வந்து ஒரு நல்ல பலன்களை தருவார். கடன்கள் தீரத்துக்கு உண்டான எல்லா அமைப்பும் இன்றைக்கி இருக்குது. நோய் அகலும், எதிரிகள் விலகுவாங்க. அப்புறம் சார் நல்ல நாள் சார் இன்றைக்கி. 6ஆம் இடத்தில் சந்திரன் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்தில் சுக்கிரன் என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் புத்திர பாக்கியம் இருக்கு இல்லைங்களா, அது வகையில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. புத்திர பாக்கியம் தாமதமாகி இருந்தவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதான் 3ஆம் இடத்துல சுக்கிரன் ஒரு மாதம் இருக்க போகிறார் சார், அதுக்குள்ள ஒரு நல்ல வழி கொடுப்பாரு. நல்ல ஒரு உங்களுடைய ஆஃபீஸ்லேயே உங்களுடைய பொசிஷன் நல்லா இருக்குது. நல்ல ஒரு நல்ல பலன்கள்லாம் இந்த சுக்கிரனால் இந்த ஒரு மாதம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க.
மிதுன ராசி 5இல் சந்திரன். சந்திரன் வந்து 5ல் வரும்போது என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள், கேஸால் நிறைய பிரச்சனைகள் வரும். சமையல் கேஸ் இல்லை, உங்கள் வயிற்றுக்குள்ளே வரப்போகிற தேவையில்லாத கேஸ், அந்த கேஸால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். தேவையில்லாத நீங்கள் குழப்பிக்கிறீங்க சார். ஒரு மிதுன ராசிக்காரர்களே என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தம் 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 எதுலேயுமே சுத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஏதாவது சரியில்லை அப்படின்னா ஒரு மனசை குழப்பிப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். 2ஆம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் 2இல் இருந்தால் என்ன ஆகும்? ராஜாங்க கௌரவம், அதாவது அரசு வழியில் அவங்களுக்கு அவார்ட்ஸ் கிடைக்கலாம், நல்ல பேர் கிடைக்கலாம், உங்களை வந்து கூப்பிட்டு ஒரு பெரிய அவார்டு கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. தன லாபம் இருக்குது. 2ஆம் இடத்துலேயே சுக்கிரன் வந்து உட்காரும்போது பைசா, அதாவது எவ்வளோ உங்களுக்கு பண தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான பண வரவுகள் கொடுக்கக்கூடிய அருமையான நாள் இது. கடகராசிக்கு 4இல் சந்திரன். 4இல் சந்திரன் இருந்தால் உறவினர்களால் தொல்லை. அதாவது அந்த உறவினர்கள் திடீர்னு வந்து கடன் ஏதாவது கேட்கலாம், ஏதாவது உதவி கேட்கலாம், ரெக்கமெண்டேஷன் கேட்கலாம். இந்த மாதிரியான தொல்லைகள் இன்றைக்கி இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறது, பார்த்து தான் தேரணும். அது தனம் வந்து கொஞ்சம் செலவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பணம் கொஞ்சம் கரையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கணும். 1ஆம் இடத்தில் சுக்கிரன், ராசிலேயே உங்கள் ராசிலேயே சுக்கிரன் உட்காந்துருக்கு. ரொம்ப அருமையான அமைப்பு. இந்த ஒரு மாதம் சாப்பாடு விருந்து அது இது நீங்கள் போய் வருவீங்க. பெண்களால் அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் வந்து சேரும். அப்படி ரொம்ப அருமையான நல்ல நாள். சிம்மராசி. சிம்மராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 3ஆம் இடத்துல இருந்தால் சார் நல்ல அருமையான நாள் சார் அது. புதுசாக வந்து ட்ரெஸ் வாங்குவீங்க, நகை, இந்த மாதிரியான பொன்னகை வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள் வாங்குறது, இதெல்லாம் நல்லா அருமையான நாள். போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். 12ஆம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் 12ல் இருந்தால் என்ன ஆகும்? அப்புறம் அப்படி தான் புது ட்ரெஸ்ஸு, புது அதாவது இதெல்லாம் தங்கம் விற்கிற வரைக்கும் தங்கம் வாங்குவீங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட சேமிப்பிலேயாவது நீங்கள் ஏற்படுவீங்கன்னு சொல்லலாம். சுக்கிரனை தான் சொல்கிறாரு. தன லாபம் அதிகரிக்கும், பண வரவுள்ள ஒரு அருமையான நாள். கன்னிராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 2ல் இருக்கார். 2ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் சார். அதேமாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ வருமே. நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்பீங்க, நான் இவனுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருப்பேன், எனக்கு பண்ணல பாரு அப்படிங்கிற தேவையில்லாத ஒரு மன கஷ்டத்தோடு திரும்புவீங்க. அதனால் இன்றைக்கி எந்த யார்ட்டையும் போய் ஒரு ஹெல்ப்புன்னு போய் நிற்காதீங்க, நடக்காது, செய்ய மாட்டோம். அதேமாதிரி 11ஆம் இடத்துல சுக்கிரன், அது ஒரு அகால போஜனம், தேவையில்லாத ஒரு சாப்பாட்டை வந்து லேட் பண்ணும், டயத்துக்கு சாப்பிடக்கூடாது. சுக்கிரனால் வந்து தன லாபம் இருக்கும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது நல்ல அருமையாக பணம் வரும், சேர்த்து வைங்க, அனாவசியம் செலவு பண்ணாதீங்க.
அடுத்ததாக துளாராசி. ராசியிலே சந்திரன். சந்திரன் ராசியிலே இருந்தால் நல்லது தான் சார். பெண்களால் அனுகூலம், போஜனம், சாப்பாடு, தூக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். வெளியில் போவீங்க, டூர் போவீங்க, இன்ப சுற்றுலான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி போவீங்க. எங்கே சார் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கு, எங்கே சார் போவீங்க அப்படிங்க? அப்படி கிடையாது. இங்கே பக்கத்தில் சிம்பிளாக போகலாமே. அந்த மாதிரி ஒரு இன்பமான நல்ல நாள்னு சொல்லலாம். பத்தில் சுக்கிரன். பத்தில் சுக்கிரன் இருக்கும்போது ஒரு சின்ன செய்தி சார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது நீங்கள் ஈடுபடாத காரியங்களில் உங்களுக்கு கெட்ட பேர் வரலாம் சுக்கிரனால். அப்போ சுக்கிரன் போது பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கணும், பெண்களால் நீங்கள் சாதாரணமாக தான் பேசிட்டு இருப்பீங்க, அதை பக்கத்தில் பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க, ஒரு கதை கட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத சில அவப்பெயர்கள் வரலாம். அதனால் ரொம்ப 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 பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. ஏன்னா துளாராசிக்காரர்கள் சுக்கிரன் அதிபதி, அதனால் அது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் 10ஆம் இடத்துல அவர் போய் உட்காந்துருக்கிறதுனால அதனால் தேவையில்லாத அவமானம் வருமே, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 12ல் சந்திரன். சந்திரன் மறைஞ்சிட்டார். சந்திரன் மறைஞ்சிட்டா என்னாங்கன்னா உங்களுடைய மூடு வந்து ஸ்டெடியாக இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இங்கே இந்த மாதிரி அப்படியே இங்கே அப்படி குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. மூடுங்கிறது அந்த மனோநிலை அது சரி இருக்காதே. 12ஆம் இடத்துல சந்திரன் போகும்போது உங்கள் காசு வந்து உங்களுக்கு தர மற்றவங்களுக்கெல்லாம் செலவாகும், இதுவாகும், இன்பத்தை தரும். மற்றவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களான்னா அது தெரியாது. 9ஆம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சுக்கிரன் வந்து நல்லா எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தை தருவார், பணத்தை அள்ளி கொடுப்பார். இந்த ஒரு மாதம் சுக்கிரன் 9ல் இருக்கும்போது ரொம்ப அருமையான நல்ல பலன்களை எல்லாம் அனுபவிக்க போகிறீங்க. தனுசு ராசி. ராசிக்கு 11இல் சந்திரன். பணம் வரும், நல்ல பணம் வரும், பண வரவு நல்லா இருக்குது சார். இன்றைக்கி 11ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது தொழில் வகை, உத்தியோகத்தில் நல்ல ஹைக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சம்பளம் ஜாஸ்தி வர்றது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். திடீர்னு ஒரு சிலருக்கு வந்து இந்த மறைமுகமாக ட்ரேடிங், ஷேரு, இந்த லாட்ரி, இந்த மாதிரியான லாட்ரி இங்கே கிடையாது, மற்ற இடங்களில் வரக்கூடிய ஒரு திடீர்னு அதிர்ஷ்ட அமைப்புன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஆனால் எட்டில் சுக்கிரன். எட்டில் சுக்கிரன் இருக்கும்போது பெண்களால் அனுகூல குறைவு. அதாவது 8ஆம் இடம் மறைவுஸ்தானம் இல்லைங்களா, அதனால் சுக்கிரன் வந்து பெண் சம்மந்தப்பட்டது. அப்போது மனைவி வகையில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10ஆம் இடத்துல இருந்தா என்ன சொல்லணும், ரொம்ப அருமையான விஷயம் சார். உங்களுக்கு தொழிலில் நல்ல மேன்மைகளை கொடுக்கும், தூக்கி விட்டுருவோம். மற்றவங்களால் முடிக்க முடியாத காரியங்களால் நீங்கள் அசால்ட்டாக முடிப்பீங்க. அது ஒரு நல்ல பேர் தானே. மேலிடத்துல நல்ல பேர் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பல மாற்றங்கள் கிடைக்கும். அரசியலில் மகர ராசிக்காரர்கள் ஜொலிப்பாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா மகர ராசி வந்து சனியோட ராசி. சூரியன் நல்லா இருந்தால் தான் அதில் இருக்க முடியும்.
அரசியலில் இருக்க முடியாது. சூரியனுக்கும் சனிக்கும் பகை. அதனால் மகர ராசியில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அரசியலில் எந்த விதமான நாட்டமும் வராது. ஆனால் அதை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன், 7ல் சுக்கிரன் வரும்போது பார்த்திங்கன்னா பெண்களால் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் சார். அதனால் இங்கே தள்ளியே இருக்கிறது நல்லது அந்த ஒரு மாதத்துக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9ல் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அப்படி வரும்போது நீங்களாக சொந்தமாக மருந்து மாத்திரைலாம் எடுக்காதீங்க. டாக்டரை கேன்சல் பண்ணிட்டு ப்ராப்பராக பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் போய் உட்கார்றார். அதனால் என்னன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் இன்று போய் நாளை வா கதை தான், மெதுவாக தான் வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ஜென்ம சனி வேறு, அதனால் கொஞ்சம் அடக்கமாக அடக்கி வசிக்க வேண்டிய முக்கியமான நாள். மீனராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எடுக்க வேணாம், புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. லாபங்கள் எதிர்பார்த்து நிறைய முதலீடுகள்லாம் பண்ணாதீங்க, யோசித்து செய்யுங்க. புதிய முயற்சிகள்லாம் புதுசாக தொழில் தொடங்குறேன், புதுசாக இது பண்ணுறேன், அது பிளான் பண்ணி பேசுறது கூட இந்த 2 நாள் வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அபிப்பிராயம். அடுத்தது 5ஆம் இடத்தில் சுக்கிரன் 5ல் இருக்கும்போது கொஞ்சம் லாபங்கள் மற்ற மாசக்கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. உங்கள் சகோதர வகையில் அனுகூலங்கள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு மகான்கள் தரிசனம், குரு தரிசனம், நல்ல குரு அமைவார், மந்திரோபதேசம், தியானம், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் நேரத்தை செலவிடலாம். ஏன்னா நேர சனி ஆரம்பிக்க போகிறது. யோகா, தியானம், இது மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் நேரத்தை செலவிடுறது நல்லது. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.